ஒரே நட்சத்திரம் அல்லது ஒரே ராசி உள்ள ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாமா? ஜாதகம் என்ன சொல்கிறது பார்க்கலாம். திருமண பொருத்தத்தை பொறுத்தவரை முக்கியமான பொருத்தம் நட்சத்திர பொருத்தமாகும். இந்த நட்சத்திர பொருத்தம் என்பது மொத்தம் பத்துக்கும் மேற்பட்ட பொருத்தங்கள் இருக்கின்றன. ஆனால் நாம் தற்காலத்தில் பத்து பொருத்தங்களை மட்டுமே பார்க்கிறோம். இதில் முக்கியமான பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தம், அதாவது மாங்கல்ய பொருத்தம் என்று பெயர். ஆண் பெண் இருவருக்கும் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் இந்த ரஜ்ஜு பொருத்தம் பொருந்தாது, இருக்காது. இருந்தாலும் தவிர்க்க முடியாத பட்சத்தில் இதற்கென்று உள்ள சில பரிகாரங்களை செய்துவிட்டு ஒரே நட்சத்திரம் உள்ள ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்து வைக்கலாம். ஒரே நட்சத்திரம் உள்ளவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று சில ஜோதிடர்கள் கூறுவார்கள். அது ஏன் என்றால், ஆண் பெண் இருவருக்கும் ஒரே நட்சத்திரமாக இருக்கும்போது திசா புத்திகள் ஒரே நேரத்தில் வரும். அதனால் யோகம் வந்தாலும் ஒன்றாக வரும், கஷ்டம் வந்தாலும் ஒன்றாக வரும். அதனால்தான் ஜோதிடர்கள் அதை தவிர்க்க சொல்வார்கள். அதேபோல் ஒரே நட்சத்திரமாக இருந்து வெவ்வேறு லக்கினமாக இருந்தால் கூட பரவாயில்லை, சமாளித்து விடலாம். அப்புறம் தம்பதிகள் இருவருக்கும் ஒரே ராசியாக இருக்கும் பட்சத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி என்று கிரக நிலைகள் சரியில்லாத போது கணவன் மனைவி இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதே போல ஜென்ம குரு வந்தாலும் கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்புண்டு. அதுபோக ஒரே ராசியாக இருக்கும் பட்சத்தில் பெண்ணுக்கு பிந்தைய நட்சத்திரமாக ஆணுக்கு இருந்தால் நன்மை தரும். அதனால் தம்பதிகள் இருவருக்கும் ராசி வெவ்வேறாக இருப்பது ரொம்ப நல்லது. ஆனால் கணவன் மனைவி இருவருக்கும் ஒரே ராசியாக இருக்கும்போது தம்பதிகளின் ரசனை ஒத்துப்போகும். எனினும் மோசமான கிரக நிலையின் போது இருவருக்கும் இடையே மாதத்தில் ஒரு முறையாவது கருத்து மோதல்கள் ஏற்படுவதை தவிர்க்கவே முடியாது. முக்கியமாக நட்சத்திர பொருத்தம் என்று ஒரு பிரிவு உண்டு. அது எப்படி என்றால், ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மகம், அஸ்தம், திருவோணம் இவை யாரும் தம்பதிகளுக்கு ஒரே நட்சத்திரமானால் உத்தமம். அதே அஸ்வினி, கிருத்திகை, மிருகசிரீசம், புனர்பூசம், உத்திரம், சித்திரை, அனுசம், உத்திராடம் இவை எட்டும் சுமார். இந்த நட்சத்திரங்கள் உள்ளவர்களை பரிகாரங்கள் மூலம் திருமணம் செய்து வைக்கலாம். மற்ற நட்சத்திரங்களுக்கு நிச்சயம் பொருந்தவே பொருந்தாது, தவிர்ப்பது ரொம்ப நல்லது.